Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிறது சத்து மாவுக்கு பாருங்கள், அதை வச்சு ஒரு உருண்டை தான், சத்து உருண்டை. பாசிப்பருப்பு உருண்டை, பைத்த உருண்டை பிடிக்கிற மாதிரி இது அதே மாதிரி மெத்தட் தான். நாங்களே வந்து இந்த சத்து மாவை வந்து ப்ரிப்பேர் பண்ணி தயார் பண்ணுறோம். அந்த சத்து மாவில் தான் இப்போ நான் வந்து சத்து உருண்டை பண்ண போகிறேன். எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ மாவு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவை அப்படியே எடுத்து போட்டு பவுலில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு நெய் காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். பாதாம் இதெல்லாம் நம்மளோட விருப்பம், ஆல்ரெடி அதிலே போட்டிருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கடிச்சிட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம பாதாம் பருப்பை அப்படியே பொடி பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துக்கோ. அதுக்கு முன்னாடி அரை கிலோ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் ஸ்வீட்டுக்கு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து போட்டுட்டு பாதாம் பருப்பையும் போட்டு நெய்யை விட்டு நம்ம அப்படியே சத்து உருண்டையை பிடிக்க போகிறோம். இது ரொம்ப சுலபமான குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான கஞ்சிக்கு பதிலாக இந்த மாதிரி சத்து உருண்டை கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரே மாதிரி கஞ்சி குடிக்காமல் இதுலேயே வந்து எல்லாமே பண்ணலாம். சத்து உருண்டை, அப்புறம் வந்து இடியாப்பம், அப்புறம் 7 cup cake, already 7 cup cake video போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ரொம்ப சத்து மாவு வச்சு எல்லா ஐட்டம்ஸும் பண்ணலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக சொல்ல மறந்துட்டு, அந்த சத்து உருண்டை பிடிக்கும்போது இந்த மில்க் பவுட்ரு இருக்குது பாருங்கள், அதை வந்து சேர்த்து ஆட் பண்ணி பிடிக்கும்போது உங்களுக்கு நல்லா க்ரிப்பாக உருண்டையானது உடையாது சீக்கிரத்தில். அதுக்கோசரம் தான் அந்த மில்க் பவுட்ரு போட்டிருக்கேன். அதை சொல்ல மறந்து போச்சு. அதை மறக்காமல் அந்த பவுட்ரை சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அந்த உருண்டையை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் உருண்டையானது உடையாது, நல்லா க்ரிப்பாக பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.